Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். Deuteronomy chapter eleven verse one. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியமங்களையும் நியாயங்களையும் அவருடைய கற்பனைகளையும் நீ கை எப்பொழுதும் நீ கை கொள்வாயாக. இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? எப்பொழுதும் கை கொள்வாயாக. தேவையானதுக்கு மட்டும் கை கொள்றது இல்ல. உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி கர்த்தர் பிடிச்சிட்டு ஓடாதீங்க. உங்களுக்கு ஒரு தேவை சந்திக்கப்படுகிறதற்காக வேண்டி கர்த்தர் பிடித்து விட்டு ஓடாதீர்கள். எப்பொழுதும், எப்பொழுதும் என்று சொன்னால் எப்பொழுதும், அதுதான் மணவாளன் வரும் வரைக்கும். Thank you Lord. இடைவிடாமல் எப்பொழுதும் கை கொள்வாயாக. அத உன் கண்களுக்கு அடையாளமாய் வை, உன் கைகளுக்கு ஞாபகக்குறியாவை. எவ்வளவு அசி- அழகா இருக்காரு. கண்களுக்கு அடையாளமா இருக்க வேண்டியது கர்த்தருடைய வார்த்தை, கைகளுக்கு ஞாபகக்குறியா இருக்க வேண்டியது கர்த்தருடைய கற்பனை கட்டளை. கண்ணுக்கும் கைக்கும், ஏன்னா கண்ணு பாக்குது, கை செய்யுது இல்ல. பாக்குற கண்ணா இருக்கட்டும், செய்யற கையா இருக்கட்டும், எல்லாமே ஆவியானவர் ஆளுகை செய்து அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்ளுகிறதா இருக்கட்டும். இப்படி ஆண்டவர் சொல்றார். இருக்கீங்களா? இந்த வேதத்துக்கு புறம்பா எதையும் செஞ்சிடாதீங்க. வேத வசனத்துக்கு புறம்பா எதையும் பாத்துறாதீங்க. வேத வசனத்துக்கு புறம்பா எந்த விஷயத்துல இறங்கிறாதீங்க. வேத வசனத்துக்கு புறம்பா யார் கைக்கும் கை கொடுத்துறாதீங்க. வேத வசனத்துக்கு புறம்பா எந்த விஷயத்திலும் தலையிடாதீங்க. வேத வசனத்துக்கு புறம்பா எந்த காரியத்திலும் கால் வச்சிடாதீங்க. That's what God is speaking to you. இன்றைக்கு தேவன் தருகிற வார்த்தை இதுதான். உங்கள் வாழ்க்கையில அது கண்களுக்கு அடையாளமாய் கைகளுக்கு ஞாபகக்குறியாய். ஆண்டவரே, உடைய கற்பனை எப்படி சொல்லுது, கட்டளை எப்படி சொல்லுது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் உன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுவாயாக. முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு உன்னிடத்தில் அன்பு கூறுவாயாக. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிற நீ கூறாவிட்டால் காணா தேவனிடத்தில் அன்பு கூறுவது எப்படி? அப்படிதான் வேதம் சொல்கிறது. ஆகையினால அந்த தேவ அன்பினால் உங்களை நிரப்புவாராக. பிரதான கற்பனை, இதற்கொத்த கற்பனை இரண்டையும் கர்த்தர் சொல்லிட்டார். ஏன் சொல்கிறார்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது கண்களுக்கு அடையாளமாய் கைகளுக்கு ஞாபகக்குறியாய். கண்ணை விட்டு பிரியக்கூடாது, கையை விட்டு பிரியக்கூடாது. கையை விட்டு இந்த பட்டயம் பிரியக்கூடாது, பட்டயத்தை விட்டு கை பிரியக்கூடாது. கையும் பட்டயம் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளட்டும். உங்களை கர்த்தர் பராக்கிரமசாலியாய் வைப்பார். வானம் திறக்கப்படுகிறது. இந்த வார்த்தையை அலங்கரிக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வசனம் தரார். இதை புடிச்சுக்கோங்க, போயிட்டே இருங்க, இந்த வசனத்தை சொல்லிட்டே இருங்க. இன்னைக்கு நைட் நீங்க படுக்கிறதுக்குள்ள ஒரு அற்புதத்தை பார்த்துட்டு படுப்பீங்க. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த வார்த்தையினால் அலங்கரிக்கிறார், தடைகளை உடைத்தெறிகிறார், அதிசயத்தை காணப்படுகிறார். இயேசுவின் நாமத்தில் எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதவன் சேனைகளை சுட்டெரிப்பாராக. இயேசுவின் கரம் தொடுவதாக. Take this prophetic word. வியாதி நீங்கட்டும். இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் காண்கிறவர்களுக்கு தூதன் கொண்டு வந்து கொடுக்கிற பரிசை பெற்றுக் கொள்வீர்கள். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have blessed day.